உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, இது உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அழகாக கரம்பிடித்து அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய நடத்துதல் மிகவும் பெரியதாக காணப்படுகிறது. இந்த நாட்களிலும் தேவன் உங்கள் யாவரையும் அவருடைய மகிமை எப்படி என்று விளங்கும்படியான ஒரு சூழ்நிலை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த இயேசு கிறிஸ்துவினால் அநேக மாற்றங்கள் உண்டாகியிருக்கும். இன்னும் நிறைய மாற்றங்களை அவர் உருவாக்கி கொடுப்பார். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பதினோராவது வேத வசனம் சொல்லுகிறது, பின்பு தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் சகலத்தையும் செய்து முடிக்கிறவர். உன்னையும் என்னையும் பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் பலுகி பெருக வேண்டும் என்று விரும்புகிறார். அப்ப சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருந்தால் நம்மளால் நிச்சயமாக பெருக்கத்தை பார்க்க முடியும். எப்படிப்பட்ட பெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்? எப்படிப்பட்ட பெருக்கத்தின் மூலமாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்? வேதங்களில் பலவிதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆனா உனக்கும் எனக்கும் இந்த காலகட்டத்தில் சரீர ரீதியான ஒரு விடுதலையும் குடும்பத்துக்குண்டான ஆசீர்வாதத்துடைய பெருக்கத்தையும் நம்ம அதிகமாக தேவனிடத்தில் மன்றாடுகிறது உண்டு.
ஆனால் தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னுடைய எல்லைகளை மிகவும் விசாலமாக மாற்றி கொடுக்க அவர் விரும்புகிறார். நம்புகிறீங்களா? இந்த சர்வ வல்லமுள்ள தேவனால் இதை செய்ய முடியுமா? நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் ஜீவனுள்ள தகப்பன் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கிறாரா? உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் இன்னும் மேன்மைப்படுத்தி உயர்த்தி கொண்டுதான் இருக்கிறாரா? நிச்சயமாக அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதனாலதான் நாம் என்ன பண்றோம், இந்த சர்வ வல்லமுள்ள தேவனை தேடி ஓடி வருகிறோம். நித்தமும் அவரை துதிக்கிறோம். அவரை துதித்து அவரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அநேக தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தது, அநேக நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தது. எல்லா உபத்திரத்திலிருந்து தேவன் நம்மை பரிபூர்ணமாக அவர் விடுதலை கொடுத்தார். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை நம்பினவர்கள் கெட்டு போனதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷ வரைக்கும் வாழ்ந்த அத்தனை பரிசுத்தவான்களும் இந்த தகப்பனை உறுதியாக பற்றி கொண்டார்கள். ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த சர்வ வல்லமுள்ள தேவன் கொடுக்கிற வாக்கு தத்துவத்தை நீங்கள் உங்களுக்கென்று நீங்கள் உரிமை பாராட்டும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில் பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உருவாக்கி கொடுப்பார். யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையில் வெறுமையாக அவன் கடந்து போனான். ஆனால் சர்வ வல்லமுள்ள தேவனை அவன் பற்றி கொண்டான். அந்த சர்வ வல்லமை தேவனிடத்தில் தன்னுடைய காரியத்தை குறித்து ஒப்பு கொடுத்து அவன் செபித்தான். அந்த ஜெபமானது எப்படி ஆயிடுச்சு? அவன் திரும்பி வரும் பொழுது இரு பரிவாரங்களோடு வந்தான் என்று நமக்கு திருமலை வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால், இந்த சர்வ வல்லமுள்ள தேவனை நீங்கள் ஆராதித்து அவரை நீங்கள் மகிமைப்படுத்தி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்க வாழ்க்கையிலும் தேவன் பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவர் கட்டளையிடுவார். காரணம், நீங்கள் துதிக்கிற துதியை அவர் பிரியப்படுகிறார். நீங்க கூப்பிடுகிற சத்தத்தை அவர் கேட்கிறார். காரணம், அவருடைய இரத்தத்தினால் உன்னையும் என்னையும் கழுவி பரிபூர்ணமாக சுத்திகரித்து வைத்திருக்கிறார். அப்போ இந்த சர்வ வல்லமுள்ள தேவன் இதை செய்வாரா அதை செய்வாரா இல்லை, எல்லாவற்றையும் அவர் செய்வார். எந்தெந்த காரியத்தை நீ செய்ய முடியாது, இனி மீட்டு என்னுடைய வாழ்க்கையில உயர முடியாது என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும் பொழுது இந்த சர்வ வல்லமுள்ள தேவன் துணையாக இருப்பார். அவரை நம்புங்க, அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள், அவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனையை கேளுங்கள், உங்கள் திருச்சபையில தேவ வார்த்தைகளை விசுவாசிங்கள், தேவ ஊழியர் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஆலோசனையை நீங்க என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மிகவும் விசாலமாக அது மாறும். நீங்கள் நிச்சயமாக கிறிஸ்துவின் மூலமாக பலுகி பெருகி நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இந்த ஆசீர்வாதத்தை உறவுகள் சொந்தங்கள் பார்த்து உன்னோடு கூட இருக்கிற தேவன் அவர் மெய்யாகவே சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய தகப்பன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.